Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். இது லைஃப் is beautiful. நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஆய்வாளர் சூர்யா சுப்பிரமணியன் அவர்கள். இப்போ இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது செய்யணும் இது செய்யணும், வாழ்க்கையில் எல்லாமே ஜெயிக்கணும் அப்படிலாம் ஆசை இருக்குது. ஆனால் அதுக்காக ரொம்ப மெனக்கெட தயாராக இல்லை. ஆனால் உங்களுடைய பரிகாரங்களாக இருக்கட்டும், நீங்கள் சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் எளிமையாக சொல்கிறீங்க. ஸோ சித்தர்கள் சொன்ன அன்றாட வாழ்க்கையில் நமக்கு காரிய சித்தி எல்லாம் சக்ஸஸ் ஆகிற என்ன பண்ணலாம்?
சித்தர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க, பரிகாரங்களாகவும் சாஸ்திரங்களாகவும். அதில் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் ரொம்ப சிம்பிளாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து சரக்கலை. சரக்கலைன்னா என்னென்னு கேட்டால் மூச்சோட ஓட்டத்தை வச்சு காரிய சித்திக்காக செய்யக்கூடிய பல முறைகள் இருக்குது. அது கொஞ்சம் விரிவாக பேசக்கூடிய விஷயம். அன்றாட வாழ்க்கையில் காரிய சித்திக்கு ஒரு நாள் இனிமையாக ஆரம்பித்து இனிமையாக முடியறதுக்குன்னு ஒரு சிம்பிள் டெக்னிக் இருக்குது, சொல்கிறேன். உறக்கத்திலேருந்து முழிக்கணும்னு முடிவு பண்ண உடனே படுக்கையில் படுத்தபடியே மூக்கு பக்கத்தை கை வச்சு எந்த மூக்கு துவாரத்தின் வழியாக மூச்சு காற்று மிக ஆழமாக அழுத்தமாக வருதுன்னு கவனிச்சுட்டு அதே பக்கமாக சாஞ்சி படுத்து அந்த கையை வச்சு முகத்தை துடைச்சிட்டு கடைசியாக வாயை துடைக்கணும். அந்த பக்கத்து கையை சப்போர்ட்டுக்கு கொடுத்து மூச்சு இழுத்துக்கிட்டே எந்திரிச்சு உட்காந்துடணும். அப்புறம் மூச்சை வெளியே விட்டுறணும். மறுபடியும் மூச்சு அதே கையை சப்போர்ட்டு கொடுத்து மூச்சு இழுத்துக்கிட்டே எந்திரிச்சு மூச்சை அடக்கி வைத்துக்கொண்டு முதல் காலடி கட்டிலேருந்து எந்திக்கிறதாகட்டும் தரையில் படுத்து எந்திக்கிறதாகட்டும் முதல் அடி எடுத்து வைப்பது அந்த மூச்சு ஓடக்கூடிய அதே பக்கத்து காலை வச்சு எந்திக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது, வீட்டிலேருந்து கிளம்பும் பொழுது எந்த முக்கியமான விஐபியை பார்க்க போகிறோம், டெய்லி ஆஃபீஸ் போகிறோம், கோயிலுக்கு போகிறோம், எந்த விஷயமாக வெளியில் கிளம்பும் போதும் அப்பையும் மூக்கு துவாரத்தின் பக்கத்தில் கை வச்சு பார்த்து எந்த மூக்கின் வழியாக சுவாசம் அழுத்தமாக வருதோ மூச்சு இழுத்து அடக்கி வைத்துக்கொண்டு முதல் அடியாக அந்த பக்கத்து காலை வச்சு போகணும். நமக்கு பெரியவங்க சொல்லிக் கொடுத்தது வலது காலை வச்சு போனால் மட்டும்தான் பாசிட்டிவ் சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லை, எந்த பக்கத்தின் வழியாக சுவாசம் செல்கிறதோ அந்த பக்கம் தான் நமக்கு பாசிட்டிவ் பக்கம். இதை சித்தர்கள் பூரண பக்கம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படியாக போகலாம். நம்ம ஒரு ஆஃபீஸ்க்கு இன்டர்வியூ போகிறோம், அந்த ஆஃபீஸ்க்குள்ளே காலடி எடுத்து வைக்கும் போதும் அப்படியே எடுத்து வைக்கலாம். ஒரு கோயிலுக்கு போகிறோம், பரிகாரம் பண்ண போகிறீங்க, அங்கேயும் அப்படியே போகலாம். ஒரு முக்கியமான பிரச்சனைக்கான பேச்சுவார்த்தை தீர்த்து வைக்க ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடத்துக்குள்ள நுழையும் போது அப்படியே போகலாம். இப்படியாக நம்ம வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பும் போதும் ஒரு முக்கியமான இடங்களுக்கு போகிற அந்த இடத்துக்குள்ள நுழையும் போது அப்படியே போனால் நம்ம வீட்டிலேருந்து கிளம்பும் போது நமக்கு ஊரில் உலகத்தில் என்னென்ன உதவிகள் கிடைக்கணுமோ அதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். விபத்துக்கள் ஏற்படாமல் இருக்கும், காரிய சித்தியாகும். சில பேருக்கு ஊர் உதவியாக இருக்கும், நமக்கு உதவி செய்ய ஊரே காத்திருக்கும், நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் வீட்டுக்கு ஏன்டா போகிறங்கிற மாதிரி வீட்டில் நுழைஞ்சாலே ஓயாமல் சண்டை இருந்துச்சுன்னா வெளியில் போயிட்டு வீட்டுக்குள்ள நுழையும் பொழுதும் எந்த பக்கத்தின் வழியாக மூச்சு விடுகிறதோ அந்த பக்கத்து காலை வச்சு வீட்டிற்குள்ளாக வந்தால் வீடும் உறவாக இருக்கும், ஊரும் உறவாக இருக்கும், சென்ற இடமெல்லாம் மதிப்பு இருக்கும். ஒரு நாள் என்பது இனிமையாக ஆரம்பித்து இனிமையாக முடியக்கூடிய அளவுக்கு ஆசீர்வாதமானதாக இருக்கும். இது சித்தர்கள் சொல்லக்கூடிய பல சாஸ்திரங்களை ரொம்ப எளிமையானது, பின்பற்றி பார்த்து அவங்க அனுபவத்தை சொல்லுங்கள்.
நிச்சயமாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சிம்பிளான விஷயங்கள் தான், உங்களுக்கும் நல்ல பலனை தரட்டும். நன்றி.
வணக்கம்.